மாவட்டம் விவசாயத்தை சார்ந்த தொழில்கள் இங்கு துவங்கப்பட வேண்டும். தொழில விவசாயத்தை சார்ந்த தொழிற்சாலைகள் துவங்கப்பட வேண்டும் ஆவல், ஆசை. அதையும் உங்களுடைய முயற்சியால் துவங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு தொழில் நடத்துவது வந்து ரொம்ப துவங்கி சிறப்பா வெற்றிகரமா நடைபெறுன்றது பெரிய விஷயமா இருக்கு. நிறைய இடர்பாடுகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய சிக்கல்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் தீர்த்து வைத்து ஒரு சுமூகமான சூழல். ஏன்னா இன்னைக்கு நாட்டினுடைய வருமானம், நாட்டினுடைய பொருளாதாரம் யார்கிட்ட பெரும் பங்கு இருக்குன்னா நிச்சயமா விவசாயிகள், வியாபாரிகள் மட்டுமே தான் இருக்கு, வணிகர்கள் மட்டுமே தான் இருக்கு. அதை நீங்க வந்து ஒன்னும் பலப்படுத்தணும்னு அன்போட நான் கேட்டுக்கிறேன். இந்த வகையெல்லாம் வந்து தொழில் வளர்ச்சி என்பது ஒரு மாவட்டத்தின் சமூக பொருளாதார முன்னா முன்னேற்றத்தினுடைய அடித்தளம் என்று கூறி உங்கள் வருகையை நாங்கள் பெருமையா இருக்கின்றோம். இந்த அருமையான வாய்ப்பு, உங்களுடைய சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததற்காக பெருமையா நடித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பில்டர் அசோசியேஷனுடைய பிரசிடென்ட் சிஎம்ஆர் அண்ணன் மாரிமுத்து அவர்கள்.
அகில இந்திய கட்டுநர் சங்கம் தஞ்சை மையத்தினுடைய தலைவர் சி மாரிமுத்து.
தஞ்சை மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள், பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள், பல்வேறு நிறுவனத்தைச் சேர்ந்த தலைவர்கள், ரோட்டரி சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் என்று பலதரப்பட்ட அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள் தங்களுடைய ஆலோசனை வழங்குகின்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு ஆர் காமராஜ் அவர்களே, மாவட்ட செயலாளர் திரு சேகர் அவர்களே, அமைப்புச் செயலாளர் திரு காந்தி அவர்களே, மாநில செயலாளர் திரு சரவணன் அவர்களே, முன்னாள் எம்பி திரு ரத்னவேலு அவர்களே, திரு துரை திருஞானம் அவர்களே, முன்னாள் அமைச்சர் திரு ஆர் பி உதயகுமார் அவர்களே மற்றும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த, நிறுவனத்தைச் சேர்ந்த, வணிகர் சேர்ந்த விவசாயிகள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இங்கே விவசாயிகள் குறிப்பிடுகின்ற பொழுது பல்வேறு கருத்துக்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நான் திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், இப்போ தஞ்சை மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட டெல்டா மாவட்டம் இருக்கின்ற பல தொகுதியில பல விவசாயிகளை சந்தித்து பேசிவிட்டு இங்கே இருக்கின்ற விவசாயிகளும் தங்களுடைய கருத்துக்களை வழங்கியிருக்கின்றார்கள். விவசாயிகள் இருக்கின்ற பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றன, அது இல்லை என்று நான் மறுக்கவில்லை. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது, அது இல்லையே நான் மறுக்கல. நானும் ஒரு விவசாயி இருக்கிறதுனால சொல்றேன். விவசாயத்தை உற்பத்தி ஆகும்போது விலை குறைஞ்சி போயிருது, உற்பத்தி குறையும் போது விலை அதிகமாயிருது. நடவு செய்கின்ற போது ஒரு விலை, அறுவடை செய்கின்ற போது ஒரு விலை. இது ஒரு இக்கட்டான நிலை. இந்த மத்திய அரசு மாநில அரசு இணைந்து இந்த விலை நிர்ணயம் செய்ய முடியும். அப்பதான் இது நிற்கும். இது இப்போ அரிசி நெல்லுக்கோ நிர்ணயிச்சிருக்காங்க, கரும்புக்கு செஞ்சிருக்கிறாங்க, மற்ற பயிருக்கெல்லாம் ஏன்னா விலை நிர்ணயம் செய்யலை. அந்தந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு, அந்த விளைச்சலுக்கு தக்கவாறு தான் விவசாயிகளுக்கு விலை கிடைக்கின்றது. இங்கே குறிப்பிடுகின்ற பொழுது இந்த டெல்டா மாவட்டம் என்றால் நெற்களஞ்சியம் நிறைந்த மாவட்டம். இந்த தஞ்சை மாவட்டம் வரலாற்று சிறப்புமிக்க மாவட்டம், தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கிற மாவட்டம், உலக தமிழ்நாடு உலக தமிழ் மாநாடு நடந்த இடம் இந்த தஞ்சை. தஞ்சை பெரிய கோயில் உலக வரலாற்று சிறப்புமிக்க கோயில். அப்படி வரலாற்று சிறப்புமிக்க இடத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்கே இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள் குறிப்பிட்டார்கள், நெல் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை அரசு நேரடி கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு சென்றால் உரிய நேரத்திலே அவர்கள் கொள்முதல் செய்யாத காரணத்தினாலே திறந்த வெளியில் அடுக்கி வைத்து அந்த நெல் மூட்டைகள் எல்லாம் நனைந்து நெல்மணிகள் முளைத்து விவசாயிகள் பெரும் நஷ்டத்துக்குள்ளாவதாக சொன்னார்கள். எதிர்காலத்தில் அப்படிப்பட்ட நிலைமை இருக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற வரை விவசாயிகள் கொண்டு வந்த நிலை உடனுக்குடன் கொள்முதல் செய்ய வேண்டும், அவருடைய வங்கியில் உடனுக்குடன் அந்த உண்டான தொகையை செலுத்த வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பித்து முறையாக செயல்பட்டு வந்தது. ஆனால் இந்த அரசு வந்த பிறகு அதில் முழுமையாக கவனம் செலுத்தாத காரணத்தினாலே பல்வேறு குறைபாடுகள் இருக்கின்றன. அந்த குறைபாடுகள்லாம் கழக அரசு அமைந்தவுடன் சரி செய்யப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். இங்கே பொதுப்பணித்துறை சார்பாக பேசினாங்க. இன்னைக்கு அரசாங்கம் வந்து இன்னைக்கு எம்சாண்ட் விலை உயர்த்தப்பட்டிருக்கின்றது, அதே போல ஜல்லி விலை உயர்த்தப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் ஆற்று மணல் அள்ளக்கூடாது என்று நான் தடை விதித்தவன். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அதனால் உடனடியாக நிலத்தடி நீர் உயர வேண்டும் என்றால் அங்கே மணல் அதிகமாக இருக்க வேண்டும். மணல் அதிகமாக இருந்தால் தான் அந்த நீர் சேமிக்கும். நீர் சேமிச்சால் தான் நிலத்தடி நீர் குறைய குறைய அது ஒரு ஃபில்டர் மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கும், நிலத்தடி நீர் உயரும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் தடை செஞ்சோம். ஆனால் இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அதை சரியாக கண்டுகொள்ளாத காரணத்தினாலே நீதிமன்றம் வரை போய் பல்வேறு பிரச்சனைகளை நிற்கிது. இருந்தாலும் பல திருட்டு மணல் அள்ளப்பட்டு வருகின்றன. இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முந்தி கரூர் வாங்கல்ல அங்கே இருக்கின்ற திருட்டு மணல் அள்ளுகின்ற பொழுது ஒரு நாளைக்கு ஆயிரம் லோடு மணல் அள்ளிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கின்ற ஒருவர், உங்களை போல் இருக்கின்ற சமூக ஆர்வலர் ஒருவர், அந்த முறைகேடாக அள்ளக்கூடிய அந்த மணலை தடுக்க முற்பட்ட போது அவர் வெட்டை கொலை செய்யப்பட்டார். அவருடைய தம்பி தடுக்க முற்பட்ட போது அவரும் படுகாயமடைந்து அவருடைய தாயாரும் அடிபட்டு இன்னைக்கு மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் ஆற்று மணல் இருக்கின்ற வரை அந்த நிலத்தடி நீரே நமக்கு வற்றாமல் இருக்கும். மனிதனுக்கு உயிர் எப்படியோ விவசாயத்துக்கு உயிராக இருப்பது நீர். அந்த நீரை சேமிக்க வேண்டும், முறையாக பகிர்ந்து விவசாயத்துக்கு அளிக்க வேண்டும், குடிநீருக்கு முறையாக கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இதயம் புரட்சித் தலைவர் அம்மா இருக்கின்ற காலத்திலும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, அதை சரியான முறையில் திட்டமிட்டு நாங்கள் செயல்படுத்தினோம். நதியின் குறுக்கே தடுப்பணைகள் கட்டணும். ஆதனூர் குமாரமங்கலத்தில் ஒரு தடுப்பணை கட்டணும். இப்போ அது முடிஞ்சு போய் இன்னும் நீர் தேக்காம இருக்கிறாங்க. எனக்கு மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் போய் கடலில் கலந்துட்டு இருக்கு. கட்டண அணையை கூட அது சரியான முறையில் அந்த அரசு பயன்படுத்தலை. கரூருக்கு பக்கத்தில் நஞ்சை புகழூர் என்ற இடத்துல நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் அங்கு ஒரு தடுப்பணை கட்டுறதுக்காக ஒரு டிஎம்சி தண்ணி தேக்கக்கூடிய தடுப்பணை கட்டுவதற்கு நாங்கள் ஆரம்பித்தோம். இடையில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இந்த ஆட்சியாளர் வந்து இன்று அது ஆமா வேகத்தில் நடந்துட்டு இருக்குது. இப்போ முடிகிற தருவாய் இருந்தால் கூட அதையும் அவர் செயல்படுத்தலை. அதோடு அந்த மேட்டூரிலிருந்து கடலில் கலக்கின்ற வரை நாலு இடத்துல தேர்வு செஞ்சோம் தடுப்பணை கட்டுறது. ஏன்னா நம்ம தடுப்பணை கட்டினா இப்ப உபரி நீர் மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படுகின்ற உபரி நீர் போய் நேராக கடல்ல கலக்குது, வீணா போகுது. அப்போ இப்படி உபரி நீர் வருகின்ற பொழுது தடுப்பணை மூலமாக சேமித்து வைக்கப்பட்டு விவசாயத்திற்கோ அல்லது குடிநீரத்திற்கோ பயன்படுத்த முடியும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இதெல்லாம் திட்டமிட்டு செயல்படுத்தணும். இந்த ஆட்சி வந்த பிறகு அதையும் ரத்து பண்ணிட்டாங்க. இதோட சொன்னாங்க ஏரி குளம் குட்டையெல்லாம் தூர்வாரப்பட்டதுன்னு. ஆகவே எங்களுடைய அரசு இருக்கின்ற பொழுது பொதுப்பணித்துறையின் சார்பாக பதினாலாயிரம் ஏரிகள் இருக்குது. அதில் சுமார் ஆறாயிரம் ஏரிகள் தான் நாங்கள் தூர்வாரி இருக்கோம். சுமார் அதற்காக ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது கோடி ஒதுக்கி இருக்கிறோம். எஞ்சி ஏரிகள்லாம் அப்படியே தூர் வாராமல் இருக்குது. எங்களுடைய ஆட்சி அமைந்த பிறகு எஞ்சிய ஏரிகளும் இந்த விவசாய பங்களிப்போடு இந்த திட்டத்தை நிறைவேற்றப்படும். அதே போல ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக சுமார் இருபத்தி ஆறாயிரம் ஏரி குளம் குட்டை இருக்குது. அதெல்லாமே அங்கங்கே இருக்கிற ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக தூர்வாரப்பட்டது. இந்த திட்டத்தினுடைய நோக்கமே இன்றைக்கு பருவ காலத்தில் பெய்கின்ற நீரை முறையாக சேமிக்கிறது. ஏரி ஆழப்படுத்தினா தான் சேமிக்க முடியும். இன்னொன்று, நீண்ட காலமாக அந்த தூர் வாராத காரணத்தினால அந்த வண்டல் மண்ணெல்லாம் விவசாயிகளுக்கு தங்களுடைய நிலத்திற்கு அடியுரமாக பயன்படுத்தினால் விளைச்சல் அதிகமாக கிடைக்கும். ஒரு பக்கம் விளைச்சல் அதிகமாக கிடைக்கும், ஒரு பக்கம் ஏரி ஆழமாகும். அதனால நீர் சேமிப்பு அதிகமாக இருக்கும். அந்த வகையில் தான் அந்த திட்டத்தில் நாங்கள் துவக்கணும். அது மட்டும் இல்லை, இங்கே மட்டும் இல்லை, நதியின் குறுக்கே ஓடையின் குறுக்கே நிறைய தடுப்பணை நாங்கள் அதிமுக ஆட்சியில் கட்டி கொடுத்துருக்கிறோம். ஏன்னா நமக்கு நீர் பற்றாக்குறை மாநிலம். அதை நீரை முறையாக சேமித்தால்தான் மக்களுக்கு தேவையான குடிநீர் கிடைக்கும், நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயத்திற்கு தேவையான நீர் கிடைக்கும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுத்தினோம். இதை விட நிறைய பேருக்கு விவசாயிகளுக்கு தெரியும் நினைக்கிறேன், பல பேருக்கு தெரிய தெரியாது இருக்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கும்போது, நான் முதலமைச்சராக இருக்கும்போது நம்முடைய ஆற்று வருகின்ற நீர் மாசுபட்ட நீராக இருந்தது. அதாவது குடிப்பதற்கு லாய்க்கற்ற நீராக இருப்பதாக தகவல் கிடைத்தவுடன் மேட்டூர் அணையில் திறக்கப்படுகின்ற நீர் கடலிலே போய் கலக்கின்ற வரை அந்த காவிரி ஆற்றின் கரையோரமாக இருக்கின்ற நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் நதியிலே கலக்கின்றது. அதனால் நீர் மாசுபடுகின்றது. இன்றைக்கு இருபது மாவட்ட மக்கள் காவிரி நதியை நம்பித்தான் குடிநீர் ஆதாரமாக இருக்குது. அதோட பவானி ஆற்றிலிருந்து, நொய்யல் ஆற்றிலிருந்து, அமராவதி ஆற்றிலிருந்து, இன்னும் கிளை நதிகளிலிருந்து, கிளை ஓடைகளிலிருந்தெல்லாம் இன்றைக்கு காவிரி ஆற்றிலே வந்து தண்ணி சேருகின்ற பொழுது அந்த அந்த கரையோரமாக இருக்கின்ற நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் நதியிலே கலக்கி அசுத்தமாகுது. அதை சுத்தப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் விரிவான திட்ட அறிக்கை தயார் பண்ணி நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரிடத்தில் கொடுத்து அவர்கள் மேதகு குடியரசுத் தலைவர் உரையில் இடம்பெறச் செய்து அந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்து அனைத்து முயற்சியும் எடுத்தோம். என்னுடைய ஆட்சி மலராத காரணத்தினால அந்த திட்டம் கிடப்பில் கிடந்தது. மீண்டும் அவன் நான் சட்டமன்றத்தில் கூட பேசினேன். அப்பெல்லாம் கிண்டலும் கேலியும் பேசினாங்க திமுக அமைச்சர்கள், நீங்க கொடுத்துருப்பீங்க, இதையெல்லாம் நாங்களும் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம், ஆனா அது நடக்காது, இது பெரிய திட்டம் அப்படிலாம் சொன்னாங்க. இன்னைக்கு மத்திய அரசு ஒத்துக்கிட்டு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி நடந்தாய் வாழி காவிரி திட்டத்திற்கு இன்றைக்கு முதற்கட்டமா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ஒதுக்கிட்டாங்க. இந்த ஆண்டிலிருந்து அந்த திட்டம் அமலுக்கு வர இருக்குது. அப்படி வருகின்ற பொழுது அங்கே நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அந்த அசுத்த நீர் அந்த காவிரி ஆற்றின் கரையோரமாக ஒரு பேபி கனால் அமைத்து அங்கு ஒரு செம் கட்டி அதில் சுத்தப்படுத்தி ஆற்றில் விடுவார்கள். இங்கே இருக்கின்ற தஞ்சையில் இருக்கின்ற நம்முடைய மக்கள் மேட்டூர் திறக்கப்படுகின்ற நீர் சுத்தமான நீரை பருகக்கூடிய ஒரு சூழலை நாம் உருவாக்கி தந்தோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு விவசாயிகளுக்கும் சுத்தமான நீர் பயிர்களுக்கு பாய்ச்சினாதான் அந்த நோயிலிருந்து பயிரை காக்க முடியும். அதற்கும் இந்த திட்டம் உதவுகிறது. அதேபோல கோதாவரி காவிரி திட்டம், அதையும் நிறைவேற்ற வேண்டும் பாரத பிரதமர் கொடுத்தேன். பிரதமர் நடவடிக்கை எடுப்பதாக சொன்னார்கள். அதற்காக அதிமுக அரசு கடுமையான முயற்சி மேற்கொண்டோம். எங்களுடைய இரண்டு அமைச்சர்களை தெலுங்கானாவுக்கு அனுப்பிச்சு தெலுங்கானா முதலமைச்சர்கிட்ட பேசி அவர் ஒத்துக்கொண்டார். அதே போல ஆந்திரா முதலமைச்சர்கிட்ட பேசி அவரும் ஒத்துக்கொண்டார். ஒரிசாவிலிருந்து தெலுங்கானா ஆந்திரா வழியாக நீங்கள் தாராளமாக விவசாயிகளுக்கு நீர் எடுத்துச் செல்லலாம் என்று இரண்டு முதலமைச்சரும் நமக்கு ஒத்துக்கொண்டார். ஏன்னா தென் மா மாநிலத்தில் இருக்கின்ற முதலமைச்சர் ஒருங்கிணைக்கின்ற ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கின்ற பொழுது நம்முடைய தென்னிய இருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற மாநிலங்கள் எல்லாம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தை அடிப்படையில் உண்மையிலேயே ரெண்டு முதலமைச்சரும் ஒத்துக்கிட்டாங்க. நீங்க கொண்டு போய் இந்த கோதாவரி காவிரி திட்டம் செயல்படுத்துகின்ற பொழுது எங்களுடைய அரசு முழு ஒத்துழைப்பு கொடுக்கும், எங்களுடைய மாநிலத்தின் வழியாக நீங்க தண்ணீர் எடுத்து செல்லலாம் என்ற ஒரு நல்ல அறிவிப்பை நாங்கள் பெற்றோம். ஆனால் துரதிருஷ்டவசமா ஆட்சி மாற்றம் வந்த காலத்தில் அதுவும் கிடப்புல கிடக்குது. இதெல்லாம் எதற்காக சொன்னீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அரசு எடுத்த நடவடிக்கை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இருக்கின்ற பிரமுகர்கள் மக்களோடு மக்களாக பழகி இருக்கின்றீர்கள். ஒரு அரசாங்கம் எப்படி செயல்பட வேண்டும், எந்தெந்த வழியில் இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வதற்காக திட்டம் தீட்டப்பட்டு செயல்படுத்துகின்ற விவரத்தை உங்கள் மூலமாக மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும், நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இதையெல்லாம் உங்களிடத்தில் தெரிவிக்கின்றோம். அது மட்டுமல்ல, வியாபாரிகளுக்கும் நிறைய பாதுகாப்பு கொடுத்தோம். எங்களுடைய ஆட்சி சட்டத்தின் ஆட்சி. ஒரு பாதுகாப்பு இருந்தால்தான் வியாபாரம் சரியா செய்ய முடியும். வியாபாரிகள் செழித்து இருக்க வேண்டும் என்றால் விளைச்சல் அதிகமாக இருக்க வேண்டும் விவசாயிகளுக்கு. இரண்டும் சரியாக இருந்தால்தான் அது நடைமுறைக்கு சரியா இருக்கும். ஒரு வண்டிக்கு இரண்டு சக்கரம் மாதிரி ஒரு பக்கம் இந்த டெல்டா மாவட்டத்தை பொறுத்த விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற நெல்லை அதிக அளவில் விளைச்சல் கிடைக்கின்ற பொழுது விவசாயிகளுக்கு அதிக வருமானம் கிடைக்கும். அவர்கள் அந்த வர்த்தகம் செய்கிறோடு தொடர்பு கொண்டு அவர்கள் பொருளை வாங்குகின்ற பொழுது ஒரு பக்கம் வணிகர்கள் வளர்ச்சி விடுவார்கள், ஒரு பக்கம் விவசாயிகளுக்கு தேவையான திட்டங்கள் கிடைக்கும், பயன் கிடைக்கும். இதெல்லாம் எங்களுடைய ஆட்சியிலே முறையாக செயல்பட்டது. சட்ட ஒழுங்கு காப்பதிலே நான் எந்த காலகட்டத்திலும் சமரசம் செய்ததே கிடையாது. மிகச்சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய.
நம்முடைய அமைச்சர்கள் அப்படித்தான், இடையிலே யாரும் குறுக்கிட மாட்டார்கள். ஆனால் இன்றைக்கு நிலை தலைகளாக மாறிவிட்டது. போதைப் பொருள் நிறைந்த மாநிலம் ஆகிப்போச்சு. எங்க பார்த்தாலும் கோல கொள்ளா, திருட்டு, வழிப்பறிகள், பாலியல் சீண்டல் என்று தினந்தோறும் பத்திரிகை ஊடகத்தில் வருகின்ற செய்தி. அதற்கு காரணம் சரியான முறையிலே இவர்கள் ஆட்சி செய்யாத காரணத்தினால். இன்றைக்கு ஆளுங்கட்சி சேர்ந்த பிரமுகர்கள் காவல்துறை அவர்கள் சரியாக செயல்பட விடாத காரணத்தினால் சட்ட ஒழுங்கு இன்றைக்கு படிப்படியாக தமிழகத்தில் சீர்குலைந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஸ்காட்லாந்து இணையாக போற்றப்பட்ட காவல்துறை ஏ இன்றைக்கு மெல்ல மெல்ல தேய்ந்து இன்றைக்கு மக்கள் அச்சப்படுகின்ற அளவிற்கு தமிழகத்தில் வாழ்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி டாக்டர் அவர்கள் அழகாக சொன்னார்கள். நிறைய இருக்குது மருத்துவத்துறையில, நிறைய செஞ்சிருக்கிறேன். நான் எல்லா துறையுமே நான் நேரடி கண்காணிப்பில் வச்சிருப்பேன். எந்த உணவுத்துறையாக இருந்தாலும் சரி, கூட்டுறவுத்துறையாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, மின்சாரத்துறை அத்தனையுமே நான் சட்டமன்றத்தில் ஒவ்வொரு மானிய கோரிக்கை நடக்கின்ற பொழுதும் நேரடியாக பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் போட்டு தெளிவா அதில் எல்லாமே நான் வந்து தரவா வச்சிருக்கிறேன். இன்றைக்கு மரியாதைக்குரிய மருத்துவர் சொன்னது போல இன்றைக்கு இந்தியாவிலேயே மருத்துவ சிகிச்சை சிறப்பாக அளிக்கக்கூடிய முதல் மாநிலம் தமிழ்நாடு தான். இன்றைக்கு அரசு மருத்துவமனை ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவமனை, அம்மா இருக்கும்போது ஆறு மருத்துவமனை, பதினேழு அரசு மருத்துவமனை கொண்டாந்து மருத்துவக் கல்லூரியோட கொண்டாந்துருக்காங்க. இந்த மருத்துவக் கல்லூரியை நானே நேரடியா அங்க இருக்கிற நம்முடைய மருத்துவர்கள், நம்முடைய பொறியாளர்களை வச்சு அதுக்கு பிளான் பண்ணி இந்த மருத்துவமனை கட்டியிருக்கோம். பதினோரு மருத்துவமனை நீங்க போய் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்ரேஷன் தேட்டரு, எந்தெந்த வார்டு எப்படி இருக்கணும், எப்படி மக்கள் வந்து செல்ல வேணும், அப்படியெல்லாம் அமைப்பை பண்ணேன். ஆனால் அது எல்லாமே வீணா போச்சு. இந்த ஆட்சியில் வந்து அதை முறையா கட்டல. அற்புதமா தனியார் மருத்துவமனைக்கு இணையா அரசு மருத்துவமனை செயல்படக்கூடிய செயல்பாடு செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் செயல்படுத்தணும். அது மட்டும் இல்ல, கிராமத்துல இன்னைக்கு ஏழை மக்கள் நிறைந்த பகுதியில அம்மா மினி கிளினிக் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அங்க ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிச்சு அங்க இருக்கின்ற ஏழைகளுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை அளிக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாக்கி தந்தோம். அதே போல இன்றைக்கு புற்றுநோய், அதுக்கு நீங்க போய் தனியார் மருத்துவமனை போனீங்கன்னா அதிகமாக செலவாகும். கிட்டத்தட்ட அரசு மருத்துவக் கல்லூரி பத்து மருத்துவக் கல்லூரியை தேர்ந்தெடுத்துட்டு ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரிக்கும் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் நாங்கள் அதுக்கு மிஷின்லாம் வாங்கி கொடுத்தோம், எந்திரங்களை வாங்கி கொடுத்து அவர்களுக்கு ஏழைகளுக்கு உரிய முறையிலே சிகிச்சை அளிக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய இருக்குது. நீங்க மருத்துவத்துறை எடுத்துட்டு நிறைய கட்டமைப்பு நிறைய செஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு கூடுதல் வசதியான இன்னைக்கு மதுரை, கோயம்புத்தூர் போன்ற நிறைய நகரங்களில் இன்னைக்கு நூற்றுக்கணக்கான கோடி செலவு செஞ்சு அந்த மருத்துவமனையை நவீன மருத்துவமனையை ஆக்கியிருக்கிறோம்.